ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்களுக்கு வந்து இந்த mpin வந்து மறந்துட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து mpinஐ வந்து நீங்கள் மறுபடியும் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த mpinஐ மறுபடியும் நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம FinzoPay வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டை லாகின் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பில் மேலே பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 3 லைன் இருக்குது. அந்த 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள், உங்கள் நேம் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ப்ரொஃபைல், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா mpin, சரிங்களா? உங்களுக்கு வந்து இது வந்து டாட் டாட்டாக தான் இருக்கும், உங்களுக்கு ஷோ ஆகாது. ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் மறந்துருப்பீங்க, சரிங்களா? இப்போ மறுபடியும் வந்து நீங்கள் mpin தெரியணும் அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் மேலே டச் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக அதை வந்து டெலீட் பண்ணிடுங்க, சரிங்களா? டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு மனசில் நிற்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டை வந்து கிரியேட் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 டிஜிட் நான் அங்கே வந்து என்ட்ரி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட மனசில் நிற்கிற மாதிரி ஒரு நம்பரை வந்து அங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இங்கே வந்து சென்ட் ஓடிபின்னு இருக்குது. இந்த சென்ட் ஓடிபின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடி, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்ட் ஓடிபி நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்னோட மெயில் ஐடிக்கு வந்து இப்போ ஓடிபி வந்து சென்ட் ஆயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிட்டு நான் மெயில் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து ஓடிபி வந்திருக்கு. இதை அப்படியே காப்பி பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே வந்து பேஸ்ட் பண்ண வேண்டியதான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபியை நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்க, இங்கே வந்து அப்டேட் ப்ரொஃபைல்னு இருக்குது. அந்த அப்டேட் ப்ரொஃபைலை வந்து என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணிட வேண்டியதான். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து your profile successfully updated அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து நியூ ஆட்டு ஒரு mpin வந்து கிரியேட் ஆயிரும், சரிங்களா? இந்த மெத்தட் அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் mpinஐ வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. FinzoPay சார்ந்த அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.